அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இந்த கல்லூரியினுடைய பேராசிரியர்களே, அன்பு சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு உயர்ந்த மார்க்கத்திலே நம்மை எல்லாம் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் உலகளாவிய அளவிற்கு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வரக்கூடிய மார்க்கம் என்பதை இந்த உலகம் அறிந்திருக்கின்றது. அமெரிக்காவிலே பியூ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. மதங்களை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, முஸ்லீம்களால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு அல்ல, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த அமைப்பை நடத்தி வருகின்றார்கள். அந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னவென்றால், உலகளாவிய அளவிற்கு எந்த மதம் எந்த மார்க்கம் நாளுக்கு நாள் வளர்ச்சி பெறுகிறது என்பதை ஆய்வு செய்வதுதான் அந்த அமைப்பினுடைய நோக்கம். ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் தங்களுடைய ஆய்வின் முடிவை சொல்லுகின்ற பொழுது, இஸ்லாமிய மார்க்கம்தான் உலகளாவிய அளவிற்கு வளர்ந்து கொண்டே செல்கிறது என்று அருமையான ஒரு முடிவை தந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம்? இஸ்லாமிய மார்க்கம் என்பது என்னை போன்றோ உங்களை போன்றோ மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மார்க்கம் அல்ல. முழுக்க முழுக்க இறைவனால் உருவாக்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கம் கூறுகின்ற சட்டங்களையும் ஒழுக்கங்களையும் கலாச்சாரங்களையும் நாம் எடுத்துக்கொண்டால் அதுவும் அல்லாஹுவினாலும் நம்முடைய உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் உருவாக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட ஒழுக்கங்கள் தான், கலாச்சாரங்கள் தான் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால்தான் இந்த இஸ்லாம் இந்த மண்ணிலே எப்போது தோன்றியதோ அன்றிலிருந்து இன்று வரையிலும் இன்ஷா அல்லாஹ் உலகம் உள்ளளவும் இதனுடைய சட்டங்களாக இருக்கட்டும், இதனுடைய ஒழுக்கங்களாக இருக்கட்டும், இஸ்லாம் கற்றுத் தருகின்ற கலாச்சாரங்களாக இருக்கட்டும், எந்த விதமான மாற்றத்தையும் அது சந்திக்கவே செய்யாது. காலங்கள் மாறும், ஆனால் இஸ்லாமிய சட்டங்கள் அது உருவாக்கப்படும் பொழுது எவ்வாறு உருவாக்கப்பட்டதோ அதே அடிப்படையில் தான் உலகம் உள்ளளவும் அது இருந்து கொண்டே இருக்கும். எனவேதான் சகோதர சமுதாயத்தில் ஒரு சிலர் மார்க்கத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இஸ்லாம் என்பது பழமையான ஒரு மார்க்கம், சகோதர சமுதாயத்தவர்கள் சொன்னால் ஆச்சரியம் இல்லை. இஸ்லாத்தில் பிறந்து இஸ்லாமிய குடும்பத்தில் வாழ்ந்து இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் கூட மார்க்கத்தை உண்மையான முறையிலே புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இஸ்லாத்திலே சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், இஸ்லாமிய கலாச்சாரங்களை மாற்றி அமைக்க வேண்டும், அதனுடைய வணக்க வழிபாடுகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நாக்கூசாமல் மேடை ஏறி பேசியும் எழுதியும் வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையான சகோதரிகளே, என்னுடைய பாசத்திற்குரிய அருமையான நண்பரும் என்னுடைய வகுப்பு தோழருமான இந்த கல்லூரியினுடைய அரபித்துறை ஆசிரியர் முனைவர் ஷாகுல் ஹமீது பாக்கவி அவர்கள் என்னை அழைக்கின்ற பொழுது ஒரு பெரிய தலைப்பை தந்திருக்கிறாங்க. இன்றைய நவீன உலகின் பெண்கள் இஸ்லாமிய ஷரியத்தை பின்பற்றுவதில் உள்ள சவால்களும் தீர்வும் என்ற தலைப்பை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். பெண்களுக்கு மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சவால் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. முஸ்லிம்களாக வாழ்வது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக வாழ்வது என்பது கையிலே நெருப்பு கங்கை வைத்துக் கொண்டிருப்பவன் எந்த அளவிற்கு வேதனைப்படுவானோ அது போன்றுதான் அவருடைய நிலைமை ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு ஹலால் என்பதற்கு தடை வருகிறது, பர்தாவிற்கு தடை வருகிறது, ஹிஜாபிற்கு தடை வருகிறது, ஆண்கள் தாடி வைப்பதற்கு தடை வருகிறது, அதே நேரத்தில் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே வாழ்வதற்கு தடை வருகிறது, பள்ளிவாசல்களிலே பாங்கு சொல்லக்கூடாது தடை வருகிறது, ஜும்மாக்களிலே உரையாற்றக்கூடாது தடை வருகிறது. ஆக ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் இன்றைக்கு பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். வரத்தான் செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபாக்கள் படாத கஷ்டங்களை நீங்கள் படாமல் சுவர்க்கத்திற்கு செல்லலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் சந்தித்த சவால்கள் அனைத்தையும் இந்த சமுதாயம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்வது என்பது மாணவிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்மை எல்லாம் மூன்றாவது பிரஜைகளாக, நான்காம் தரத்து பிரஜைகளாக இந்த நாட்டிலே ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். அதற்குண்டான முயற்சிகள் ஒவ்வொரு நாளும் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லுகின்றார், "வ மகரு வ மகர் அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன்." இந்த இஸ்லாத்திற்கு எதிராக, அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறார். அல்லாஹ் செய்யக்கூடிய சூழ்ச்சி தான் அது வெற்றி பெறும் என்பதை அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். அருமையான மாணவிகளே, சகோதரிகளே, இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு குறிப்பாக இந்திய திருநாட்டிலே அவர்கள் எடுத்து வைக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணிவது கூடாது, ஹிஜாப் அணிவது கூடாது, கல்லூரிகளுக்கு வரும் பொழுது பர்தா அணிவது கூடாது, இஸ்லாமிய தோற்றத்தோடு அவர்கள் வருவது கூடாது என்று அவர்கள் ஒரு பிரச்சனையை முன்வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை நாம் பார்க்கின்றோம். இஸ்லாத்தையே அவர்கள் குறிக்கோளாக வைத்து தாக்குதல் நடத்துவதற்கு என்ன காரணம் தெரியுமா? தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், கனிந்த மரம் தான் கல்லடிப்படும் என்று சொல்வார்கள். ஒரு மரத்தில பழம் பழுத்து விட்டு என்று சொன்னால் ஒன்று அந்த மரத்தை பறிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் வர்றவங்க போறவங்க எல்லாருமே கல்லை தூக்கி எறிந்து அந்த பழத்தை பறிப்பதற்காக முயற்சி செய்வார்கள். அதுபோன்றுதான் கனிந்த ஒரு மார்க்கம், பழுத்த ஒரு மார்க்கம், பரிபூரணமாக்கப்பட்ட ஒரு மார்க்கம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனத்தை இறக்கி வைக்கின்றான். இந்த மார்க்கத்தை நாம் பூர்த்தியாக்கி விட்டோம், இந்த மார்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம், பொருந்தி கொண்டு விட்டோம். அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் அது விமர்சனங்களுக்கு நிச்சயமாக ஆளாக்கப்படும் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு குறிப்பாக இந்திய திருநாட்டில் வட மாநிலங்கள்ல இஸ்லாமிய பெண்களை குறிவைத்து சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களில் ஒரு சிலர் தூண்டி விடப்படுகிறார்கள். தமிழகத்திற்குள்ளாலும் அந்த பழக்கம் ஒரு கெட்ட பழக்கம் இன்றைக்கு உருவாகி வருகிறது. இஸ்லாமிய பெண்கள் கண்களை போன்று மதிக்கப்படுகிறார்கள். கண்கள்ல தூசி விழுந்துட்டு அப்படின்னா, கண்ணுக்கு கோளாறு ஏற்பட்டுச்சு அப்படின்னா கை கால்கள் செயல்படாமல் போய்விடும். எனவேதான் இந்த சமுதாயத்து பெண்களை எல்லாம் கண்களுக்கு ஒப்பிட்டு கூறுவார்கள். கண்களை பாதுகாப்பதை போன்றுதான் இஸ்லாமிய பெண்களை பெற்றோர்கள், இந்த சமுதாயத்து தலைவர்கள், ஆசிரியர்கள், மார்க்க அறிஞர்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்கள் பாதுகாப்பதற்காக இருக்கின்ற சட்டங்கள் அனைத்தையும் அல் குர்ஆன்ல, அல் ஹதீஸ்ல இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் சமுதாயத்தை உயர்ந்த இடத்துல வைத்து அழகு பார்க்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூட சூரத்து தஹ்ரீம் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி வசனங்கள்ல தெளிவாக பேசுவான். உலகத்தில் வாழக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முன் உதாரணமாக இரண்டு பெண்களைத்தான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம், மற்றொன்று ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா. நீங்கள் முஸ்லிம்களாக வாழ்வதாக இருந்தால் மரியமை போன்று நீங்கள் வாழுங்கள், ஆசியாவை போன்று நீங்கள் வாழுங்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட எல்லா வகையான சவால்களையும் அவர்கள் சமாளித்தார்கள், அல்லாஹ்விற்காக பொறுமையை கடைபிடித்தார்கள். எனவே நீங்கள் வாழ்வதாக இருந்தால் அந்த ரெண்டு பெண்களுடைய சரித்திரங்களை நீங்கள் படித்து அவர்களை போன்றே நீங்கள் வாழ வேண்டும் என்பதாக சூரத்து தஹ்ரீம்ல அல்லாஹ்வே சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்து ஆண்கள் பெண்களை பார்த்து சொன்னார்கள், ஒரு ஆண்களுக்கு அவுரத்து எவ்வளவு, மறைக்கப்பட வேண்டிய உறுப்பு எவ்வளவு அப்படின்னா அரபியில சொல்லுவாங்க, மாபைன சுர்ரத்தி வர் ருக்பா, தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரையிலும் தான் ஒரு ஆண் மறைக்கப்பட வேண்டும், மறைக்க வேண்டும். ஒரு பெண்ணை பொறுத்த மட்டிலும் முகத்தையும் கையும் தவிர, கஃபையும் தவிர மற்ற எல்லா பகுதிகளையும் மறைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுகின்றார்கள். பெண்கள் ஆபாசமான ஆடைகளை அணிவதின் மூலமாகத்தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இன்றைக்கு நடைபெறுவதாக ஒரு புள்ளி விவரம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. பெண்கள் மாத்திரம் அவர்கள் சொல்கின்றார்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் கூட இஸ்லாமிய கலாச்சாரம், இஸ்லாம் கற்றுத் தருகின்ற ஆடை ஒழுக்கங்களை பேணி வெயில் காலத்துல கூட தலையில முக்காடு போடுறாங்க. ஆனா நம்ம சமுதாயத்து பெண்கள் தலையில முக்காடு போட்டா முஸ்லீம்னு தெரிஞ்சிருமோ என்று நினைத்துக் கொண்டு கோடை காலத்தில் கூட தலைவிரி கோலமாக அலையக்கூடிய ஒரு அவலமான சூழல் தமிழகத்தில் பல இடங்களிலும் காட்சி தருகிறது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? முறையாக உன்னை பேணி பார்த்துக்கொள், பாதுகாத்துக்கொள். விலை மதிக்க முடியாத ஒரு பொருளை வீட்டுல நம்ம வெளியே வைக்க மாட்டோம். பீரலுக்குள்ளார, அதுவும் தனி அறையில யாருக்கும் தெரியாம மறைத்து நாம் வைப்போம். அந்த பொருளுக்கு ஒப்பானவர்கள் தான் இந்த சமுதாயத்து பெண்கள். பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அவர்கள் மூடி மறைக்கப்பட வேண்டும். பெண்கள் மூடி மறைத்துக் கொண்டால் எந்த அந்நிய ஆணுடைய கழுகு பார்வையும் அந்த பெண்ணின் மீது விழாது என்பதை இன்றைக்கு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட அவர்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஒரு பெண் தன் அலங்காரத்தை கூட வெளிப்படுத்துவது கூடாது. அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. அல் குர்ஆன்ல அல்லாஹ் சூரத்து நூர் 24வது அத்தியாயம், தயவு செய்து நீங்கள் எல்லாம் திறந்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்கள் வீட்டு பெண்களுக்கு சூரத்து நிசாவை கற்றுக் கொடுங்கள், சூரத்து நூரை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். பெண்கள் சம்பந்தமான மாதவிடாய் காலங்கள் எப்படி நடக்கிறது, தலாக்கி விடப்பட்டா எப்படி இதா இருக்கிறது, தலாக்குடைய முறைகள் என்ன, ஒரு பெண் தன்னுடைய அவுரத்தை, தன்னுடைய அழகை, அலங்காரத்தை யாரிடத்தில் காட்டலாம், யாரிடத்தில் காட்டுவது கூடாது என்ற எல்லா விஷயங்களையும் சூரத்து நூர்ல அல்லாஹ் தெளிவாகவே சொல்லி காட்டுகின்றார். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. அழகு என்று சொன்னால் முகமும் கையும் தவிர, கஃப்பும் தவிர மற்ற எல்லா பகுதிகளும் அழகில் தான் கட்டுப்படும். இவை அல்லாத மற்ற அனைத்தும் அலங்காரங்களை மறைத்தாக வேண்டும். சில பெண்கள் அழகான முறையில புர்கா போட்டிருக்கிறாங்க, ஃபர்தா போட்டிருக்கிறாங்க, ஹிஜாப் போட்டிருக்கிறாங்க, ஆனா முடியை தூக்கி வெளியே போட்டுக்கிறாங்க. முடி என்பது அவுரத்து கிடையாதா? இன்னும் சில பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அலங்காரத்தை மறைப்பதற்காக அணியக்கூடிய புர்கா அது அலங்காரமாக காட்சி தருகிறது. பிற இடத்துக்கு அலங்காரத்தை மறைக்கணும்? அலங்கார புர்கா என்றே புர்கா கடைகள்ல எழுதி போட்டிருக்கிறாங்க. வரக்கூடிய காலங்கள்ல அலங்காரம் இல்லாத புர்கா கிடைக்குமா இல்லையா, இஸ்லாமிய பெண்களுடைய ஒழுக்கமான ஆடைகள் கிடைக்குமா கிடைக்காதா என்பதே இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பெரும்பாலான தையல் கடையில போய் ஒழுக்கமான ஆடை தைக்கணும், மேலைகளை நம்மளை பார்க்கிற இந்த காலத்திலுமா நீங்க கூடிய ஒழுக்கமா போடுறீங்க, அழகாக போடக்கூடாதா, அலங்காரமா போடக்கூடாதா? ஆண்களையும் பெண்களையும் பார்த்து கேட்கக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் இஸ்லாம் கூறுகின்ற அந்த ஒழுக்கத்தை பேணினால் நிச்சயமாக பெண்களுக்கு எதிராக சவாலாக திகழக்கூடிய அந்த பாலியல் வன்கொடுமைகள் தாராளமாக குறைந்துவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல 24வது அத்தியாயம் 31வது வசனத்திலே சொல்லுகின்றான், குல்லில் முஃமினாத்தி யக்துல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. இதுக்கு முன்னால ஆண்களுக்கு அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இந்த ஆயத்துக்கு முந்தைய ஆயத்துல, இந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, மூமினான பெண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்கள் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். பார்வைக்கும் கற்பு பறிபோவதற்கும் தொடர்பு உண்டு. ஒரு இஸ்லாமிய பெண்ணோ அல்லது சகோதர சமுதாயத்தை சார்ந்த பெண்ணோ ஒரு அந்நிய ஆணை ஒரு தடவைக்கு இரு தடவை பார்த்தால் இடையில ஷைத்தான் புகுந்து விடுகின்றார். அங்கே கற்பு பறிபோகிறது. அல்லாஹ் திருமறையிலே தெளிவாக சொல்லுகின்றார். அல்லாஹ் அதை சொல்லிவிட்டு அடுத்து சொல்றான் பாருங்க, வலா யுபுதீன ஜீனத்த உன்ன இல்லால் மாலகர மின்கா, வெளிப்படையாக தெரியக்கூடிய முகத்தையும் கையும் தவிர மற்ற எல்லா பகுதிகளையும் அவர்கள் மறைக்க வேண்டும், வெளிப்படுத்துவது கூடாது. அதே நேரத்தில் வல் யத்ரிபுன பி ஹுமரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, தங்கள் மார்பகத்தின் மீது அவர்கள் முக்காடுகளை போட்டுக் கொள்ளட்டும். அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றார். இதையெல்லாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பெண்கள் கடைபிடிக்காத காரணத்தினாலதான் எந்த பகுதிகளில் பெண்கள் அனாச்சாரமான முறையிலே அலங்கோலமாக ஆடைகளை அணிகின்றார்களோ அந்த பகுதிகளில் தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகமாக நடைபெற்று வருவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இஸ்லாம் இஸ்லாமிய பெண்களை மாத்திரமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா பெண்களையும் பாதுகாப்பதற்காக போடப்பட்ட சட்டம் தான் அவர்கள் ஹிஜாப் அணிய வேண்டும், அலங்காரத்தை கூட வெளிப்படுத்துவது கூடாது. ஒரு காலத்துல ஆடைகள் கிழிஞ்சா ஆண்களும் போட மாட்டாங்க, பெண்களும் போட மாட்டாங்க. நீங்க வாங்கி கிழிச்சு போடுறான் சில பேர். ஆண்கள் அணியக்கூடிய ஆடையை பார்த்தீங்களா? பொம்பளைகளும் மாதிரியே ட்ரெஸ் போட்டிருக்கிறான், அந்த புள்ள மாதிரியே சுடிதார் போட்டிருக்கிறான், கம்பல் போட்டிருக்கிறான், வளையல் போட்டிருக்கிறான், இந்த மூக்குத்தி ஒன்று தான் பாக்கி, கொலுசு கூட சில பேர் போட்டிருக்கிறான். பார்த்தால் ஆணா பெண்ணானே தெரிய மாட்டேங்குது. பெண்களும் அப்படித்தான் ஆண்களை போன்று முடிவெட்டி கொண்டு, டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு, முக்கா பேண்டை போட்டுக்கிட்டு, டவுசரை போட்டுக்கிட்டு அலையக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். சமீபத்துல நான் மதுரைக்கு போன பஸ்ஸே ஃபுல்லா இருக்குது. ரெண்டு பேர் உட்காரக்கூடிய சீட்ல நான் மட்டும் உட்கார்ந்து இருக்கிறேன், இன்னும் ஒரு சீட்டு காலியா இருக்கு. அல்லாட்ட துவா செஞ்சேன், யா அல்லாஹ் அடுத்த ஸ்டாப்ல ஏறுறது ஆம்பளையா இருக்கணும், இல்லாட்டா நம்மளை தூக்கிட்டு வேற ஆம்பளை உட்கார வச்சிருவாங்க. ஆம்பளையாவும் இருக்கணும், என் சைஸுக்கு இருக்கணும், கொஞ்சம் பெருத்த சைஸா இருந்தா ஜன்னலோட ஒதுக்கிடுவாங்க நம்மளை அப்படின்னு துவா செஞ்சுட்டு இருக்கும்போது அடுத்த ஸ்டாப்ல ஒரு பையன் ஏறுறான், இடத்த தேடுறான். தம்பி இங்க வாடான்னு. அவன் அங்க இருந்து குரல் கொடுக்க, நான் தம்பி இல்லை தங்கச்சிங்க. ஏன்னா அவன் போட்டிருக்க ட்ரெஸ் தம்பி மாதிரியே இருக்கு. அப்ப எதற்காக? அதனால நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, இஸ்லாம் வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காக. ஆன்மீகத்தை பொறுத்த மட்டிலும் ஆண்கள் தொழுவதை போன்றுதான் பெண்கள் தொழுக வேண்டும், ஆண்கள் நோன்பு வைப்பதை போன்றுதான் பெண்கள் நோன்பு வைக்க வேண்டும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே ஹஜ்ஜு தான், ஜக்காத்து ஒரே மாதிரி தான். இது ஆன்மீகத்தில். ஆனா ஆடை விஷயத்துல ஆணுடைய உடல் கூறு வேறு, பெண்ணுடைய உடல் கூறு என்பது வேறு. பெண்ணுடைய அந்த பழக்க வழக்கங்கள் வேறு, ஆணுடைய பழக்க வழக்கங்கள் வேறு. ஆண்கள் செய்யக்கூடிய பணிகளை பெண்கள் செய்ய முடியாது. நாங்கள் கனரக வாகனங்களை ஓட்டுவோம், அதிகமான வெயிட்டுகளை நாங்கள் தூக்குவோம், அதனால எங்களுக்கு ஆடைகளை கொஞ்சம் சலுகை. ஆனால் நீங்கள் விலை மதிக்க முடியாத முத்துக்களை போன்றவர்கள். அதனால்தான் உங்களுக்கு இஸ்லாம் ஆடையிலே ஒரு தனி கவனத்தை செலுத்தி இந்த ஆடை முறையை நீங்கள் பேணுங்கள், உங்களுக்கு முழு பாதுகாப்பு கிடைக்கும். அது நானோ நீங்களோ சொல்லல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான் பாருங்க, வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அந்த பெண்கள் தங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம். அலங்காரத்தை யாருக்கு முன்னால வெளிப்படுத்தலாம் தெரியுமா? அலங்காரம்னா என்னது? நம்ம சேலை அணிகின்றோம், சுடிதார் அணிகின்றோம், தலையில் பூ சூடுகின்றோம், நகைகளை நாம் போடுகின்றோம். சில பெண்களை பாருங்களேன், கல்யாணத்துக்கு வரும்போது மண்டபம் வாசல் வரைக்கும் தான் பர்தா, ஹிஜாபு. வந்த உடனே வீடியோல கவர் ஆகணுமே, எல்லாத்தையும் கழட்டி போட்டு மேடையில போய் ஹிஜாப் இல்லாம தலைவிரி கோலமாக நிற்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். இதுல ஒரு பெரிய வேதனை என்ன தெரியுமா? 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் அரபு கல்லூரியில் படித்த ஆலிமாக்கள் கூட, இரும்பு கரம் கொண்டு வந்து அடக்க வேண்டிய அந்த ஆலிமாக்கள் கூட அந்த ஸ்டேஜில் ஏறி அந்நிய ஆண்களோடு அந்த புகைப்படங்களை எடுப்பது, வீடியோவில் நிற்பது போன்ற காட்சிகளை எல்லாம் செய்து வரக்கூடிய நிலைமையை நாம் பார்த்து வருகின்றோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அழகு என்பது கணவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அலங்காரம் என்பது, அதாவது சேலை, அந்த நகை நட்டுக்கள், இவைகளை யாருக்கு முன்னால் வெளிப்படுத்தலாம் அப்படின்னா அல்லாஹ் ஒரு பட்டியல் போடுறான் பாருங்க. ஒன்றில் புகூலத்திகின்ற கணவன்மார்களுக்கு முன்னால், கணவனுக்கு முன்னால் நான் அலங்காரத்தை வெளிப்படுத்த மாட்டேன், நான் ஹிஜாப் போட்டு தான் நிற்பேன் அப்படிலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவனுக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவ் ஆபாயிகின்ன, அந்த பெண்ணை பெற்ற தந்தை இருக்கிறாரு, அவருக்கு முன்னால், பெரியத்தாவிற்கு முன்னால், சித்தப்பாவிற்கு முன்னால் அலங்காரத்தோடு நிற்கலாம். அவ் ஆபாயி புகூலத்திகின்ன, அந்த பெண்களுடைய கணவன்மார்களின் தந்தைமார்கள், அதாவது மாமனார், மாமனார் வீட்டுக்குள்ளே தான் இருப்பார். எப்பவுமே நம்ம புர்கா போட்டு ஹிஜாப் போட்டு இருக்க முடியுமா? தலைமுடி என்பது அவுரத், அதை மறைத்தே ஆக வேண்டும். ஆனால் மாமனாருக்கு முன்னாலேயும் அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அவ் அபுனாயிகின்ன, இவருக்கு பிறந்த, இந்த பெண்ணுக்கு பிறந்த ஆண் குழந்தைகள், ஆண் மக்களுக்கு முன்னாலும் அவர் அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். கணவர் ஏற்கனவே ஒரு திருமணம் செய்து அந்த கணவருக்கு ஒரு பையன் இருக்கிறான். இப்ப ரெண்டாம் தரமா இந்த அம்மாவை கட்டி இருக்கிறார் அந்த ஆளு. இந்த பெண் கணவருடைய மூத்த தாரத்து பையனுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். தன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்கு முன்னால், அண்ணன் தம்பி பிள்ளைகளுக்கு முன்னால், சகோதரியுடைய பிள்ளைகளுக்கு முன்னால், தன்னை போன்ற பெண்களுக்கு முன்னால், அதே நேரத்தில் அடிமைகளுக்கு முன்னால். இப்ப அடிமைகள் கிடையாது, வீட்டுல வேலை பார்க்கறாங்க ஆம்பளைங்க, அவங்களுக்கு முன்னால் அலங்காரத்தோடு நிற்பது கூடாது. ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்படின்னா பெரும்பாலான பெண்கள், உங்களை நான் சொல்லல, பெரும்பாலான பெண்கள் பட்டு சேலையெல்லாம் எடுக்கிறதுலாம் இல்ல, 10 நைட்டியை வாங்கி வச்சுக்கிறாங்க.
கல்யாணத்துக்கு போனாலும் நைட்டி தான், மேல புர்கா போட்டுக்கிறது. ஆனா அதே நேரத்தில் நைட்டிங்கிறது ராத்திரி போட வேண்டிய ஒரு ஆடை. அந்த நைட்டியோட தான் பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டு போறது, அந்த நைட்டியோட தான் பால்காரன்ட்ட பால் வாங்குறது, கடைகளுக்கு போறது. நைட்டி என்பது போடுங்க, வேணாங்கல. ஆனா அதை மறைத்துக் கொள்ள வேண்டும். கணவனுக்கு முன்னால் நைட்டியோட நாம நிக்கலாம், மாமனாருக்கு முன்னால் நிக்கலாம், பையன்களுக்கு முன்னால் நிக்கலாம், அண்ணன் தம்பிகளுக்கு முன்னால் நிக்கலாம். ஆனா பல இடங்கள்ல அந்த நைட்டியோடு வெளியே வருவது என்பது, தாடி வச்ச ஆணைகளை பார்த்தா தான் சில பெண்களுக்கு ஆம்பளை மாதிரியே தெரியுது. தாடி இல்லாம வந்த ஆம்பளைகளை கூட நம்ம லிஸ்ட் போல இது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு முன்னால என்ன செய்யறாங்கன்னா சர்வசாதாரணமாக பேசக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள், மாணவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு உண்மையை நாம் புரிந்து கொண்டால் பல்லிகு அன்னி வலவ் ஆயா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சின்ன செய்தியாக இருந்தாலும் என் மூலமாக நீங்கள் கேட்டால் பிறருக்கு நீங்கள் அதை எடுத்து சொல்ல வேண்டும். சில பேர் இந்த பல்லிகு அப்படிங்கிறது எத்தி வையுங்கள் அப்படிங்கிற அர்த்தத்தை வைக்கிறாங்க. தமிழ் அகராதியில் எத்தி வையுங்கள்ங்கிற வார்த்தையே இல்லை. எத்தி விடுங்கள் வேணா இருக்குதே தவிர எடுத்து சொல்லுங்கள், எடுத்துரையுங்கள், அந்த மாதிரி அர்த்தத்தை தான் நாம் வைக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த ஆண்கள்ல பெண்ணாசை இல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்களுக்கு பெண்ணாசையே இருக்காது, பெண்களை பார்த்தாலே பிடிக்காது, திருமணமும் செய்ய மாட்டார்கள். பெண்ணை பார்த்தால் ஒரு கேவலமாக, ஒரு அருவருப்பாக கருதுவார்கள், பெண்ணாசை இல்லாதவர்கள். அல்லாஹ் திருமறையில சொல்றா, அவித்தாபிஈன கைரி உலில் இர்பத்தி மினர் ரிஜால், பெண்ணாசை இல்லாத ஆண்கள், அவர்களுக்கு முன்னாலும் இந்த பெண்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அவித்திஃபிலில்லதீன லம் யல்ஹரு அலா அவுராத்தி நிசாயி, பெண்களுடைய மறைவிடங்களை அறிந்து கொள்ளாத சிறுவர்கள், அந்த சிறுவர்களுக்கு முன்னாலும் இந்த பெண்கள் தங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த ஆயத்தை எப்படி முடிக்கிறான் பாருங்க. வலா யத்ரிப்ன பி அர்ஜுலிஹின்ன லியுலம மா யுக்ஃபீன மின் ஸீனத்திஹின்ன. கால்களிலே கொலுசுகளை அணிந்து கொண்டு தன்னை நாலு பேர் திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காக சப்தமிட்டு அடித்து நடக்க வேண்டாம் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லுகின்றார். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நறுமணங்களை பூசிக்கொண்டு ஒரு இஸ்லாமிய பெண் அந்நிய ஆண்களுக்கு மத்தியில போய் வந்தாள் என்றால் அவள் விபச்சாரி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த ஒழுக்கங்களை நாம் பேணி நாம் நடப்போமேயானால் நம்மை எதிர்நோக்கி வரக்கூடிய எவ்வளவு பெரிய சவாலாக இருந்தாலும், இந்த பொண்ணு புர்கா அணிஞ்சிருக்குது, முகத்தை மறைச்சிருக்குது, ஹிஜாப் போட்டிருக்குது, நம்ம கதை உருப்படாது என்று நினைத்துக் கொண்டு அந்த வக்கர புத்தி உள்ள ஆண்கள் அந்த இடத்தை விட்டும் சென்று விடுவார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் அல் குர்ஆனில் கூறுகின்ற கலாச்சாரங்களையும் ஒழுக்கங்களையும் பேணி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக.